சில நேரங்கள்ல நாங்கள் பல்கலைக்கழகத்துல படிச்சு பட்டம் பெற்று நாங்களோ என்று யோசிக்கிற அளவுக்கு எங்களோட வாழ்க்கை முறையே மாறி இருக்கும். ஆனாலும் பல்கலைக்கழகத்துல படிச்சதிலே என்ன ஒரு நன்மை என்றா, இலங்கை முழுக்கவுமே வந்து படிச்ச ஆட்கள் யாராவது ஏதாவது ஒரு மாவட்டத்துல இருப்பாங்கன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கும். எதுவும் என்றாலுமே தொடர்பு கொள்ள முடியும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த அடிப்படையில நாங்கள் தொழில் சம்பந்தமாக புத்தளம் வரைக்குமே போக வேண்டியிருந்தது. எங்களோட மீடியா டிபார்ட்மெண்ட்ல புத்தளம்னு சொல்லி சொன்னாலே ரமேஷ் என்று சொல்லி ஒருத்தர் இருக்கிறார். அவர் இப்போ ஒரு ஸ்கூல்ல மாஸ்டரா வேலை செய்யற. அப்ப நாங்கள் அவரை தான் கண்டாக்ட் பண்ணி போயிருந்த நாங்கள். அப்ப போகக்குள்ள இந்த பயணம் வந்து ஒரு சரியான ஒரு பிரயோசனமான பயணமாக அமைஞ்சது. என்ன சொல்லி பார்க்கல, நாங்கள் ஒரு ஒரு விஷயத்தை புதுசா தொடங்க போறோம்னு சொல்லி சொன்னா அது சம்பந்தமான தேடுதல் ஆராய்வு வந்து மிக முக்கியமான ஒன்று. அந்த அடிப்படையில நாங்கள் போயிருந்த நாங்கள் ரமேஷா இருக்கட்டும், ரமேஷோட அம்மா அப்பா எல்லாருமே வந்து எங்களுக்கு சரியான சப்போர்ட்டா இருந்தவங்க, நிறைய உதவி செய்தவினம். அம்மா அப்பாவுமே வந்து ரெண்டு பேருமே எங்களை சரியா கவனிச்சு கொண்டவினம். ரமேஷ் வந்து இது சம்பந்தமான, அதாவது நாங்க போன வேலை சம்பந்தமாக எல்லா இடங்களுக்கும் கூட்டி கொண்டு போய் காட்டினவர். அதனுடைய நன்மை தீமை செய்யலாமா செய்யக்கூடாதா அந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே வந்து கூட்டி கொண்டு போய் காட்டினவர். எங்களுக்காக நிறைய நேரத்தை வந்து செலவு செய்திருந்தவர். முக்கியமான ஒரு விஷயம், ரமேஷின் வீடு பாத்தீங்கன்னா அவ்வளவு நீட்டா இருந்தது. அப்ப நான் அதை உங்களோட அம்மாக்கு தான் சொல்லிட்டு வந்தேன், அம்மா வீடு வந்து நீட்டா இருக்கு, அழகா இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு வந்தேன். ஏனென்றா அதுதான் வந்து இந்த அம்மாக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சர்டிபிகேட்டா இருக்கும்னு சொல்லி நான் அம்மாக்குமே சொல்லிட்டு வந்தேன். ஒரு பயனுள்ள பயணமாக இருந்தது. ரமேஷுக்கும் அவங்களோட அம்மாக்கும் வந்து அம்மா அப்பா எல்லாருக்குமே இந்த நேரத்துல நன்றி சொல்லிக் கொள்றேன்.